வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ கார போண்டா செய்ய போகிறேன். அந்த கார போண்டா எப்படி செய்கிறன்றது உங்களுக்கு காமிக்கலாம். ஈவினிங் சா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம்லாம் வச்சுட்டா சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இது பொரியல் தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த போண்டா. நான் இது உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்ற காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி என்ன நான் வச்சுருக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப்பு நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அந்த கப்பில் ஒரு கப்பில் அள ஒரு கப்பு அளந்துக்கோங்க. நான் ஒரு கப்பு அரிசி மாவு வச்சுருக்கிறேன். ஒரு முக்கால் கப்பு சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடலை மாவு கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். ஒரு கண்ணாடி பவுலில் ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை இலை வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு பெரிய கட்டவர் சைஸில் இஞ்சி கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். உப்பு வச்சுருக்கிறேன். தேவைக்கு நம்மளுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வந்து வனஸ்பதி வனஸ்பதி போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வனஸ்பதி போட்டு இந்த இந்த போண்டா செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போ பாட்டி எப்படி செய்கிறன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வனஸ்பதியை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். அதிகமாக போட வேணாம், ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம இட்லிக்கு ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சோடா, அது ஒரு ஒரு சின்னதாக கொஞ்சமாக சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். ஒரு சிட்டிக்கை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி. ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த போண்டா. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். உப்பு அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் காரம் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகா தான், வெறும் மிளகா தூள், மிளகாத்தூள். இதில் வந்து அரை ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கிறேன், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதையும் போட்டுக்கிறோம்.
போட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு போடுங்க. எல்லா மாவும் கொட்டிடுங்க, ஒரே டைம்லேயே கொட்டிக்கோங்க. கடலை மாவையும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க தண்ணி. வனஸ்பதி அதிகமாக போடாதீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு பிணைஞ்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா போதும். பாருங்கள், நம்ம பக்கோடாவுக்கு பிசைவோம், இப்போ மாவு பிசைவோம்ல, அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கணும். போண்டா எடுத்து போடும்போது இது வந்து கெட்டியாக இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு இப்படி இப்படி எடுத்து போடுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து போடுங்க. இதில் கீரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அரைக்கீரை போடுங்க, நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை போடுங்க. முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா நிறையா அயன் பவர் இருக்குது. முருங்கைக்கீரை போடுங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ பாட்டி இது எப்படி எண்ணெயில் எப்படி போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். அப்படி பக்கோடா போடுற மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். பக்கோடா நம்மளுக்கு விருப்பமாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். அதை விட பக்கோடாவுக்கு மாவு பிசைகிறத விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிங்கன்னா போதும். அப்போ தான் இந்த போண்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு துளி போட்டு பார்த்தா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த போண்டாவை பிடிச்சி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதத்துக்கு நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம்லாம் செஞ்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு போண்டா செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு, ஒரு கப்பு கடலை மாவு போட்டிங்கன்னா ரெண்டு கப்பு அரிசி மாவு. நீங்கள் வெங்காயம் காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ உங்களுக்கு போட இஷ்டமாக இருக்குமோ நிறையா போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். பக்கோடாவோட கொஞ்சம் லூஸாக, பக்கோடாவை கெட்டியாக பிசைவோம், அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. இப்படி உருண்டை கைக்கு வர்ற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் வெறும் பச்சை மிளகா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வேணாட்டி வெறும் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் வேணுனாலும் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் போடலை. சீரகம், பூண்டு பல் எல்லாம் இடித்து போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் பெருங்காயம் போடுறேன்.
உங்கள் வ வடை சட்டி எவ்வளோ கொள்ளுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக கம கம கமன்னு. நம்ம சாப்பாடு டைமு என்ன பொரியல் செய்கிறது தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா மாவு பிசைஞ்சிங்கன்னா நிறையா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி ஒரே மாதிரி செவந்து வரணும். செவந்து வந்தால் தான் உள்ளே வேகும். எண்ணெயே குடிக்காது. எண்ணெய் குடிக்கணும்னு பயப்படாதீங்க, எண்ணெய் குடிக்காது. வனஸ்பதி போட்டிருக்கோம் இல்லையா, மொறு மொறு மொறுவாக இருக்கும். பாருங்கள், பாட்டி சுட்டு எடுத்துட்டேன். பாதி வந்து மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், போதும். நம்மளுக்கு தேவை ப தேவையான அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துக்கிட்டோம்னா மீதி காலையில் காலையில் கூட நம்ம சுட்டு சாப்பிட்லாம். டீ வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் உதவும் இந்த போண்டா. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்குது, சூடாக இருக்குது. பாருங்கள் எப்படி வெந்திருக்குது பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி ஈஸியாக தான் சொல்கிறேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுங்க, ஒரு கப்பு கடலை மாவு எடுங்க. மீதி பொருளெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எல்லா பொருளும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதத்துக்கு நீங்கள் பொரியல் காய் வேணும் அது வேணும்னு நீங்கள் தேட வேணாம். இந்த மாதிரி போண்டா செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கு அவ்வளோ. இப்போ பாட்டி ரசம் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். ரசத்துக்கு இந்த போண்டா செஞ்சேன். திடீர்னு எனக்கு யோசனை வந்தது இந்த போண்டா செய்வோம் அப்படின்னு, அது செஞ்சுருக்கேன் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Thank you.